ஹாய். என்னடா தட்டில் வந்து ஃப்ரைட் ரைஸ் இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்க. ஏன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பாவக்காய் டாஸ்க் வந்து பண்ணேன். பாவக்காய் வந்து நான் கடிச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன் அப்படின்னா ரூ. 100 காசு.
100 ரூபாய் அப்படின்னு உடனே எதுக்கு தெரியுமா அப்படின்னு 100 ரூபாய் தரியா அப்படின்னு சொல்லி கேட்டான்.
ரூ. 100 தெரியும்.
உண்டியல் வந்து ஒரு டாஸ்க்குக்காக நாங்கள், அதாவது நாங்கள் அதை யார் ஃபர்ஸ்ட் டாஸ்க்குன்னு கிடையாது, உண்டியல் 2 இருக்குது, மீன் உண்டியல், தேங்காய் உண்டியல்.
ம்.
அந்த 2 உண்டியலையும் எடுத்து யார் ஃபர்ஸ்ட் சேர்க்குறான்ற ஒரு இது எங்களுக்குள்ள இருக்கு.
ஆமாம்.
அது ஒரு 3 வருஷம் போராட்டம், 4 வருஷம் போராட்டம்.
இடையில லைவ்ல வந்து நிறைய டாஸ்க் நாங்கள் 2 பேரும் பண்ணி.
அந்த அந்த அதாவது நம்ம அந்த வீடியோ போடும்பொழுது நம்ம கேஸ் அதுக்கு இதுக்கு சட்ட ரீதியாக அலைஞ்சிட்டு இருந்தோம், நம்மளுக்கான நியாயம் கிடைக்கணும்ட்டு.
ம்.
அதை அப்படியே விட்டுட்டோம். டாஸ்க்கில் கொஞ்ச நாள் கான்சென்ட்ரேட் பண்ணோம், அதுக்கப்புறம் அதையும் விட்டுட்டோம். அதனால அந்த உண்டியல் வந்து நிறைஞ்ச பாடும் இல்லை, அதில் போடுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்களும் ட்ரை ஆகிட்டோம். அப்படி இருக்கிறதுனால இப்போ அந்த உண்டியலை சேர்க்கறதுக்கு ஒரு வழின்னு சொல்லிட்டு அவன் அந்த காசை 100 ரூபாய் தரியா அப்படின்னு அவன் ஷாக்காக கேட்டது. மித்தபடி 100 ரூபாய் பார்க்காத யாரெல்லாம் இருக்க மாட்டாங்க. இப்போல்லாம் வந்து வேற லெவலில் போயிட்டு இருக்குது விலைவாசிலாம். அதனால அந்த 100 ரூபாய்க்கு உண்டானதை நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஷாக்காக கேட்டுச்சு ரவி, அதுக்காக. இப்போ நீ ஏன்டா அந்த கோபுரத்தை உடைச்ச? ஏன்டா உன் கையங்காலம் சும்மா இருக்காதாடா?
நான் வந்து சரி உனக்கு எடுத்து ஊட்டலான்னு வச்சேன்.
அது அழகா இருந்துச்சு அதுக்கு போடும்போது.
ம். ஆ சரி ஓகே.
ஓ, கோபுரத்தை சேர்த்துட்டாரு.
ம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாவக்காய் டாஸ்க் வந்து நடந்துச்சா? அந்த பாவக்காய் டாஸ்க்ல நான் வின் பண்ணேனா, வின் பண்ண உடனே ரூ. 100வும் கொடுத்து ஃப்ரைட் ரைஸும் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னான். ஆனா தட்டில் இருக்கிற பாவக்காய் அதே இடத்துல அப்படியே இருக்கு. ஆனா இங்க ஃப்ரைட் ரைஸ் வந்துச்சு.
அது எப்படி வந்துச்சுன்னா, எப்படி தெரியுமா வந்துச்சு சொல்லவா?
எப்படி வந்துச்சு?
நாங்கள் இப்போ நைட்டு நடுராத்திரி சாப்பாடு, மிட் நைட்டு, ஏர்லி மார்னிங் அந்த மாதிரி நாங்கள் சாப்பாடு ஒரு சில நேரத்தில் கொடுக்குறோம் இல்லையா வீடியோஸ்.
ம். ஆமா.
அதுக்காக நேற்று ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்து அந்த வீடியோ எடுக்கவே முடியல. ஆனால் நான் ஏதோ சும்மா லைட்டாக நான் மட்டும் தனியாக எடுத்துருக்கிறேன்.
ம்.
ரவி எழுப்பி எழுப்பி பார்த்தா ரவி எழுந்துக்கல, தூங்கிடுச்சு. சரி தூக்கம் ஃபஸ்ட்டு முக்கியம்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஆனால் அந்த சாப்பாடையே இப்போ இது வந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம், இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம்.
சூப்பர். ம்.
இந்த நேரத்தில் கறி சாப்பாடு தான் சாப்பிடணும். இந்த ஃப்ரைட் ரைஸை நான் அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ அதை எடுத்து சூடு போட்டு சாப்பிட்றோம். குழந்தைங்களுக்குலாம் கொடுக்காதீங்க, பெரியவங்க சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு பழசுலாம் சாப்பிட்டா சேராதுன்றவங்க சாப்பிடாதீங்க.
ஆமா.
எங்களுக்கு வந்து சேர்ந்தாலும் சேரனாலும் அவ்வளோதான். போகிற போக்கில் போயிடணும், இந்த லைஃப்பை வாழ்ந்துட்டு அவ்வளோதான்.
அவ்வளோதான். போற போக்குல போகட்டும்னு விட்டுற வேண்டியதுதான்.
எப்போ யாருக்கு என்னவோ அது கடவுள், அவ்வளோதான்.
ம். சரி ஓகே.
ஃப்ரைட் ரைஸும் கொடுத்தாச்சு, ஞாயிற்றுக்கிழமை கறியும் சாப்பிட்டாச்சு. சாப்பிடல, சாரி, சாப்பிட போகிறோம். இது கோபுரமாக இருந்துச்சா நான் உடச்சிட்டேன். ஆனால் மனுஷன் எனக்கு ஊட்டுறதுக்காக அதை உடச்சிருக்கிறான். சரி ஓகே, நான் போட்டுக்கிறேன். நான் அதே மாதிரி நான் தம்பியை வாங்கிட்டு வர சொன்னேன் அந்த சாப்பாடு.
ம்.
சாப்பிடும்போது பேசக்கூடாது. ரவிக்கு ஃப்ரைட் ரைஸ் நான் வந்து வாங்கிட்டு வர சொன்னது ரவிக்கு தெரியாது. நான் தம்பி வாங்கிட்டு சொன்னேன், தம்பி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டான். அப்போ நான் எழுப்புனா ரவி எழுந்துக்கல. அதனால் இப்போது ஞாயிற்றுக்கிழமைக்கு கறி, ஞாயிற்றுக்கிழமைனாவே கறி சாப்பிட்டாகணும் அப்படின்ற மாதிரி தான் சிட்டி லைஃப். அதுவும் முடிஞ்சிச்சு, பாவக்காய் டாஸ்க்கும் முடிஞ்சிச்சு, எங்களோட அன்புல ஷேர் பண்ணி ஊட்டிக்கிறது முடிஞ்சிச்சு. ஆமாம், நான் வீட்டில்.
உண்டியல்ல கால்வாசி நிறைஞ்சிச்சு. ரூ. 100 போட்டு.
ஆமாம், உங்கள் உண்டியல் நிறைய அது ரொம்ப சாப்பிட்டு உண்டியலை வந்து சேமிங்க, சேமிச்சு வைங்க.
நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் காசு கொடுக்கலையோ இல்லையோ, டெய்லி வர காசில் ஒரு 50 ரூபா 100 ரூபா எடுத்து வீட்டுக்குன்னு சொல்லி ஒரு உண்டியல் வாங்கி வச்சு சேமிங்க.
இன்னும் இந்த பாவக்காய் கூட நாங்கள் சமைக்கல.
ம்.
அப்புறம் இப்போ அந்த பாவக்காய் சமைக்க போகிறதும் கிடையாது. அப்படியே மஞ்சள் உப்பு போட்டு மிளகா பொடி போட்டு வரவி வச்சிருவேன்.
அப்படியே எண்ணெயிலே வதக்கிற வேண்டியதுதான்.
எடுத்து வச்சுட்டு நாளைக்கு செஞ்சுக்கிற மாதிரி.
ம். Okay bye.
Bye. Okay bye. குழந்தைங்களுக்கு வந்து டென்சி பையா டென்சி பொண்ணுக்கு வந்து நாங்கள் ஈரல் மாவு கொடுத்துட்டோம். ஈரல் வேக வச்சு சாப்பாடு கொடுத்துட்டோம். அவங்களுக்கும் சண்டே ஃபுட்டு முடிஞ்சிச்சு, எங்களுக்கும் சண்டே சூப்பராக முடிஞ்சிச்சு. நைட்டுக்கு வந்து சிக்கன் குழம்பு வச்சுட்டு தோசை மாவு ஏதாச்சும் ஊற்றலான்னு இருக்கோம். ஆனால் சிக்கன் செய்யலாமா? பிடிச்ச சிக்கன்.
ம்.
ம், கோங்கரா சிக்கன்.
கோங்குரா சிக்கன்.
Okay bye. செஞ்சுட்டு நாளைக்கு சாப்பிடுவோம், இல்லை நைட்டு சாப்பிடுவோம்.
ம்.
ம், ஓகே.